இது வெறும் தங்கத்தோட கதை இல்ல, மனுஷனோட பேராசை, உழைப்பு, சுரண்டல்னு எல்லாத்தையும் சேர்த்த ஒரு ஹிஸ்டரி. தங்கம், கோல்டு, இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? பெரிய பெரிய ஜுவல்லரி, கோயில் கோபுரத்துல இருக்கிற அந்த கலசங்கள், அப்புறம் ஒரு நாட்டோட செல்வம், இதுதானே. ஆனா இந்த தங்கம் எல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம கடையில பாக்குற இந்த பளபளப்பான மெட்டல் பூமிக்கு அடியில இருந்து நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய இருண்ட ஆனா அதே சமயம் சுவாரஸ்யமான ஒரு ஹிஸ்டரி இருக்குன்னு நம்ம எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நம்ம ஆறுகள்ல வெறும் கையாலேயே மணலை சலிச்சு தங்க துகள்களை எடுத்த நம்ம முன்னோர்களோட கதை ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். சரி, அப்ப ஆயிரக்கணக்கான உயிர்களை பழிவாங்கிய மலைகளையே குடஞ்சி தங்கம் எடுத்த பிரிட்டிஷாரோட கொடூரமான சுரங்க வரலாறு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு டைம் மிஷின்ல ஏறி ஒரு டிராவல் போவோம். மண்ணுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிற அந்த தங்க ரகசியங்களையும் அதுக்கு பின்னால இருக்கிற மனுஷங்களோட வியர்வை, ரத்தம், கண்ணீரோட கதையையும் கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்கலாம். இது வெறும் தங்கத்தோட கதை இல்ல, மனுஷனோட பேராசை, உழைப்பு, சுரண்டல்னு எல்லாத்தையும் சேர்த்த ஒரு ஹிஸ்டரி. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த தங்க சுரங்கங்கள் எல்லாம் வர்றதுக்கு பல நூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தங்கம் மனுஷனுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பொருளா தான் இருந்துச்சு. அதை ஒரு மங்களகரமான தெய்வீகமான பொருளா தான் பார்த்தாங்க அந்த காலத்துல எல்லாம். அப்ப தங்கம் எங்க தான் கிடைச்சது? இப்ப இருக்கிற மாதிரி பூமிக்கு அடியில கிலோமீட்டர் கணக்குல பாதாளத்துக்கு வர போய் எடுத்தாங்கன்னு நினைக்கீங்களா? இல்லவே இல்ல. அப்பெல்லாம் தங்கம் கிடைச்சது ஆறுகள்ல தான். ஆமா, நீங்க கேட்டது பார்த்தது எல்லாமே சரிதான். மணல்ல தான் தங்கம் ஒளிஞ்சிருந்திருக்கு. இந்த மெத்தடுக்கு தான் பிளேசர் மைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைகள்ல இருக்கிற பாறைகள்ல இருக்க அந்த தங்க துகள் காலப்போக்குல மழை, காத்து, புயல்னு எல்லாம் அடிச்சு செதஞ்சதுனால ஆத்து தண்ணியோட அது கலந்துருச்சு. தங்கத்தோட வெயிட் கொஞ்சம் அதிகங்கிறதுனால அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஆத்தோட வளைவுகள்லாம் இருக்கும்ல, அந்த வளைவுகள், அதுக்கப்புறம் ஆழம் கம்மியா இருக்கிற இடங்கள்ல எல்லாம் போய் மணலோட மணலா அப்படி புதஞ்சிரும். நம்ம முன்னோர்கள் படிக்காட்டாலும் இந்த சயின்ஸை அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. நம்ம முன்னோர்களோட மெத்தட் எப்படின்னா, மரத்தால் ஆன தட்டுகளை வச்சு அப்படியே ஆத்து மணல் அள்ளுவாங்க. அப்புறம் அதை அப்படி மேல தூக்காம அந்த தண்ணியோட தண்ணியா வச்சு மெதுவா சலிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மணல் மாதிரி லேசான பொருட்கள் எல்லாம் தண்ணியோட போயிரும். ஆனா கனமான தங்க துகள்கள் மட்டும் அந்த தண்ணியோட அடியில அப்படியே தங்கிரும். இப்ப கூட ஜார்க்கண்ட், மேற்கு வங்க வழியா பாயிர அந்த சுபர்ண ரேகா ஆத்துல இன்னைக்கும் கூட பழங்குடி மக்கள் இந்த முறையில தான் தங்க துகள்களை சேகரிச்சுட்டு வர்றாங்க. சுபர்ண ரேகான்னா தங்கத்தின் கோடு அப்படின்னு அர்த்தமா. நாள் முழுக்க உழைச்சி 1-2 அரிசி மணி அளவுக்கு தான் தங்கம் கிடைக்கும். ஆனா அந்த அளவு கூட அவங்க வாழ்க்கைக்கு அது போதுமானதா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம சோழர்கள் காலத்திலயும் விஜயநகர பேரரசு காலத்திலயும் இப்படிதான் தங்கம் எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து வரலாற்று சான்றுகள் இருக்கு. இப்படி எடுத்த தங்கம் தான் ராஜாக்களோட கிரீடத்தை அலங்கரிச்சிருக்குது. கோயில்களுக்கு காணிக்கையா போச்சு. வியாபாரத்திலயும் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்குது. குறிப்பா தென்னிந்தியாவில காவிரி அதோட கிளை ஆறுகள்ல தங்கம் கிடைச்சதா சொல்லப்படுது. இந்த நீலகிரி பகுதி இருக்குல்ல, இங்கு வாழ்ற இந்த குறும்பர் மாதிரியான பழங்குடி மக்களுக்கு நீரோடைகள்ல இருந்து தங்கத்தை சலிச்சு எடுக்கிற பாரம்பரிய அறிவே அவங்களுக்கு இருந்திருக்கு. 18th century லாஸ்ட்ல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்த ஆரம்பிச்சது. அவங்களோட கண்ணு ஃபுல்லா இந்தியாவோட அந்த ப்ராஸ்பெரிட்டி மேலதான் இருந்துச்சு. பருத்தி, மசாலா இப்படி சுரண்டிட்டு இருந்த அவங்களோட கவனம் வந்து மெதுவா இந்த ப்ரீசியஸ் மெட்டலான தங்கத்தின் மேல திரும்பிச்சு. திப்பு சுல்தானோட வீழ்ச்சிக்கு அப்புறம் மைசூர் ராஜ்யத்தோட பகுதிகளை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்டாரு இந்த ஜான் வாரன். 1799ல கோலார் பகுதிக்கு வந்த அவரு அங்க மக்கள் கையால மணலை சலிச்சு தங்கத்தை எடுக்கிறதா அவர் கவனிச்சாரு. அதோட விட்டாரா இந்த மனுஷன்? இதை பத்தி ஆய்வு செஞ்சப்போ ஒவ்வொரு 56 கிலோ மண்ணுலையும் சுமார் 1 கிராம் தங்கம் இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. இது அவரை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. இதையே பெரிய அளவுல முறையா செஞ்சா எவ்வளவு தங்கத்தை அள்ளலான்னு அவர் மனசுல ஒரு கணக்கு போட ஆரம்பிச்சாரு. அவரு போட்ட அந்த கணக்கு தான் அமைதியா இருந்து கோலாரோட தலையெழுத்தையே மாத்துச்சு. ஆனா உடனே பெரிய எந்த மாற்றமும் நடக்கல. ரொம்ப வருஷமா இதை பத்தின ரீசர்ச் மட்டும்தான் அங்க நடந்துகிட்டு இருந்தது. ஒரு உண்மையான டேர்னிங் பாயிண்டே 1877ல தான் ஏற்பட்டுச்சு. பிரிட்டிஷ் ராணுவத்திலிருந்து ரிட்டையர்டான மைக்கேல் ஜெரால்டு அப்படிங்கிற ஒரு வீரர் பெங்களூர்ல தான் அப்ப தங்கியிருந்தாரு. அப்போ ஒரு நாள் 1804ல வெளியான ஒரு பழைய பத்திரிக்கை, அதுல ஒரு கட்டுரையை படிச்சாரு. அதுதான் இந்த ஜான் வாரன் அப்படிங்கிறவர் எழுதின இந்த கோலார் தங்கத்தோட ஒரு கட்டுரை. ஏற்கனவே தங்கம் மேல ஆர்வம் இருந்த இவருக்கு இது ஒரு புதையல் மாதிரி இப்ப கிடைச்சது. அப்புறம் மனுஷன் சும்மா இருப்பாரா? உடனடியா கோலாருக்கு கிளம்பினாரு. 2 வருஷமா அந்த இடத்த ஃபுல்லா அவர் சுத்தி பார்த்து ரீசர்ச் பண்ணி ஓகே இங்க தங்கம் இருக்கு அப்படின்னு அவரு உறுதி செஞ்சுட்டாரு. 1873ல மைசூர் மகாராஜா கிட்டேயே போய் அந்த பகுதியில சுரங்கம் தோண்ட 20 இயர்ஸ்க்கு அந்த இடத்த ஃபுல்லா குத்தகை அனுமதி கேட்டாரு. சரி, மனுஷன் ஏதோ முயற்சி பண்றாரு, பெருசா தங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்க போறதில்ல அப்படின்னு நினைச்சு இவங்க எல்லாம் அதுக்கு பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு கையெழுத்து இருக்குல்ல, இந்த கையெழுத்து கோலார் பகுதியே உலகத்தோட மிகப்பெரிய தங்க வேட்டை களமா மாத்த போகுதுன்னு அப்போ யாருக்குமே அது தெரியாது. இந்த நேரத்துல தான் நீலகிரியோட வயநாடு பகுதியில் தங்கம் இருக்கு அப்படின்னு இந்த பிரிட்டிஷார் கண்ணிற்கு தென்பட்டுச்சு. 1870ல ஆல்ஃபா gold mining அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு சுரங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. லண்டன்ல மட்டுமே 41 சுரங்க நிறுவனங்கள் நீலகிரி தங்கத்தை எடுக்க பதிவு செஞ்சாங்க. இது மலபார் கோல்டு ரஷ்ன்னு கூட சொல்லப்பட்டுச்சு. இனிமே தங்கங்கிறது ஆத்துல கிடைக்கிற பொருள் இல்லை, இது மலைக்குள்ள பாறைக்குள்ள இருக்கிற புதையல். இந்த தங்கத்தை வெளியே கொண்டு வர மனுஷரோட உழைப்பு மட்டும் போதாது, இதுக்கு பெரிய மிஷின்களும் கொடூரமான தொழில்நுட்பமும் தேவைப்பட்டுச்சு. பழங்காலத்தோட அந்த அமைதியான பொன் தேடல் முடிவுக்கு வந்துச்சு.
இயந்திரங்களோட யுகம் தொடங்குச்சு. லாவெல்லா மாதிரியான இன்வெஸ்டர்ஸ் வந்து கோலார், நீலகிரி இதிலெல்லாம் கால் வச்சதுக்கு அப்புறம் தங்க சுரங்கத்தோட முகமே மாறிடுச்சு. அது வரைக்கும் ஆத்து மணல்ல நடந்த தேடல் இப்போ பூமிக்கு அடியில பல கிலோமீட்டர் ஆழத்துக்கு போச்சு. இதுக்கு தான் ஹார்ட் ராக் மைனிங் அப்படின்னு பேரு. அதாவது கடினமான பாறைகளை உடைச்சி அதுக்குள்ள இருக்கிற தங்கத்தை பிரிச்சு எடுக்கிறது தான் இதோட ப்ராசஸ். யோசிச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற மாதிரி டெக்னாலஜி இல்லாத காலத்துல பூமிக்கு கீழே 3 கிலோமீட்டர் ஆழத்துக்கு சுரங்கம் தோன்றது எவ்வளோ பெரிய சவாலா இருந்திருக்கும். இப்போ கோலார் தங்க வயல் உலகத்தோட 2வது ஆழமான சுரங்கமா மாறிச்சு. அந்த ஆழத்துக்கு மனுஷங்க எப்படி போனாங்க? லிஃப்ட் மாதிரி ஒரு அமைப்புல கும் இருட்டுல அடுத்து என்ன நடக்குமோங்கிற பயத்தோட ஒவ்வொரு நாளும் மரணத்தோட வாசலுக்கு போயிட்டு வந்தாங்க. இங்கிலாந்தை சேர்ந்த ஜான் டெய்லர் அண்ட் சன்ஸ்ங்கிற நிறுவனம் 1880ல கோலார் சுரங்க பணிகளை கையில் எடுத்தது. இங்கிலாந்துல இருந்து சுரங்கம் தோன்ற ஸ்பெஷலிஸ்டான தொழிலாளர்கள்லாம் அவங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆங்கிலேயர்கள் எல்லாரும் அதிகாரிகளா இருக்கும்போது கஷ்டமான ஆபத்தான வேலைகளை செய்ய யார் இருந்தா? இப்பதான் தமிழ்நாட்டோட வட ஆற்காடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை வேலைக்கு கோலாருக்கு கொண்டு வந்தாங்க. பெரும்பாலும் தலித் சமூகம் சேர்ந்த அந்த மக்கள் ஊர்ல இருந்து சாதிய கொடுமை, வறுமையிலிருந்து தப்பிக்க இதை ஒரு வாய்ப்பா அவங்க பார்த்தாங்க. ஆனா அவங்க வந்து சேர்ந்த இடம் அதை விட பெரிய நகரமா இருந்துச்சு. அவங்கள தகரத்தாலான தட்டி வீடுகள்ல தான் தங்க வச்சாங்க. எந்த அடிப்படை வசதியுமே கிடையாதங்க. பாறைகள் எல்லாம் வெடி வச்சு தகர்க்கும் போது வர்ற புகை, தூசு இதையே சுவாசிச்சதுனால நிறைய பேருக்கு காசநோய் வந்து சின்ன வயசுலயே செத்து போனாங்க. சுரங்க விபத்துகள் எல்லாம் சகஜமா நடந்துச்சு. பாறை சரிஞ்சு நசுங்கி செத்தவங்க, ஆழத்துல மாட்டி மூச்சு திணறி செத்தவங்கன்னு ஆயிரக்கணக்கானோர் உயிரை விட்டாங்க. இப்படி விபத்துல செத்தவங்க உடம்ப கூட முழுசா பார்க்க முடியாதான். ஒரு பெட்டியில வச்சு அடக்கம் பண்ணிடுவாங்கன்னு அங்க வேலை செஞ்சவங்க இதை பதிவு செஞ்சிருக்காங்க. கீழே போனா பிணம், மேல வந்தா பணம் அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் அந்த இடத்துல இருந்து தான் உருவாச்சாம். இப்படி உயிரை பணைய வச்சு எடுத்த தங்கம் கப்பல் ஏறி இப்போ இங்கிலாந்துக்கு போச்சு. கிட்டத்தட்ட 120 வருஷத்துல 900 டன் தங்கம் கோலார்ல இருந்து எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த தங்கத்தை வச்சுதான் தென்னிந்தியாவில் முதல் முறையா 1902ல சிவசமுத்திரத்துல கரண்ட் தயாரிச்சு கோலாருக்கு கொண்டு வந்தாங்க. இந்த ஏசியாவிலேயே ஃபர்ஸ்ட் மின்சாரம் கிடைச்ச முதல் நகரமா இந்த கோலார் இருந்துச்சு. அந்த வெளிச்சத்துக்கு பின்னால ஆயிரக்கணக்கான தமிழ் தொழிலாளர்களோட இருண்ட வாழ்க்கை மறைக்கப்பட்டிருந்தது. நீலகிரியிலையும் இதே கதை தான். அங்கேயும் பழங்குடி மக்களை அடிமைகள் மாதிரி சுரங்க வேலையெல்லாம் ஈடுபடுத்தினாங்க. அவங்க கண்டுபிடிக்கிற தங்கத்தோட அளவு குறைஞ்சா கொடூரமா சித்திரவதை செய்யப்பட்டதா வரலாறு குறிப்புகள் சொல்லுது. இது வெறும் டெக்னாலஜியோட வளர்ச்சி கதை மட்டும் இல்லை, இது உழைப்பு சுரண்டலோட உச்சம். ஒரு பேரரசோட பேராசைக்காக அப்பாவி மக்களோட வாழ்க்கையும் கனவும் எப்படி பூமிக்கு அடியில புதைக்கப்பட்டதுங்கிறதுக்கான நேரடி சாட்சி இது. இந்த தங்க சுரங்கங்கள் தங்கத்தை மட்டும் இல்ல, கணக்கில்லாத மனுஷங்களோட கதைகளையும் வலிகளையும் தனக்குள்ள புதைச்சி வச்சிருக்கு. பிரிட்டிஷார் இந்தியாவை விட்டு போனதுக்கு அப்புறம் 1956ல கோலார் தங்க வயல் நாட்டுடைமையாக்கப்பட்டு Bharat Gold Mines Limited BGML கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் சுரங்கத்தோட ஆழம் அதிகமாக அதிகமாக தங்கம் எடுக்கிற செலவு பல மடங்கு ஏறிடுச்சு. கடைசியாக லாபம் இல்லாததால் 120 வருஷம் இயங்கின அந்த வரலாற்று சிறப்புமிக்க சுரங்கம் பிப்ரவரி 28, 2001 அதிகாரப்பூர்வமாக மூடப்பட்டுடுச்சு. ஒரு காலத்தில் குட்டி இங்கிலாந்துன்னு சொல்லப்பட்ட இந்த கோலார் இன்னைக்கு ஒரு பேய் நகரம் மாதிரி இருக்கு. இந்த தங்க சுரங்கத்தை நம்பி வாழ்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுச்சு. ஆனால் கோலாரோட கதை இதோட முடியவே இல்லை. அங்கே இன்னும் தங்கம் இருக்குன்னு நம்பப்படுது. சமீபத்தில் கர்நாடக அரசு பழைய சுரங்க கழிவு மேடுகள்ல இருந்து தங்கத்தை பிரித்தெடுக்க அனுமதி வழங்கியிருக்காங்க. புதிய தொழில்நுட்பங்களை வச்சு வருஷத்துக்கு 750 கிலோ தங்கம் வரைக்கும் எடுக்க முடியும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீலகிரியோட கதை கொஞ்சம் வேற மாதிரி. பிரிட்டிஷ் காலத்து சுரங்கங்கள் கைவிடப்பட்டாலும் தேவாலா போன்ற பகுதிகளில் சட்டவிரோதமாக தங்கம் எடுக்கிறது இன்னைக்கும் தொடருது. எந்த பாதுகாப்பு உபகரணம் இல்லாமல் பழைய சுரங்கங்களுக்குள்ள மக்கள் உயிரை பணையம் வச்சு இன்னும் தங்கம் தேடுறாங்க. இதனால மனிதர்கள் மட்டும் இல்லாமல் யானைகள் கூட இந்த குழிகளில் தவறி விழுந்து இறக்கிறது தொடர் கதையாக இருக்கு. சமீபத்தில் அதிகாரிகள் இந்த சட்டவிரோதமான செயல்களுக்கு எதிராக கண்காணிப்பை அதிகப்படுத்தி இருக்காங்க. அப்போ பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் செஞ்சது சரியா, இல்லை பிரிட்டிஷார் கொண்டு வந்த நவீன முறை சரியா? ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, நம்ம முன்னோர்களோட முறை இயற்கையை சுரண்டாத தேவைக்கான ஒரு முறை. பிரிட்டிஷ்காரங்களோட முறை லாபங்கிற ஒரே நோக்கத்துக்காக மனுஷ உழைப்பையும் இயற்கை வளத்தையும் உச்சக்கட்டமாக சுரண்டின ஒரு முறை. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு கம்மியான சுரங்க முறைகள்லாம் வந்துருச்சு. ஆனாலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை, தங்கத்துக்கு மேலே மனுஷனுக்கு இருக்கிற மோகம். ஒரு சின்ன உலோக துண்டுக்காக மலைகளை குடையிறோம், காடுகளை அழிக்கிறோம், உயிர்களை பலி கொடுக்குறோம். நாம போடுற ஒவ்வொரு கிராம் தங்கத்துக்கும் பின்னாலேயும் எப்படி ஒரு நீளமான ரத்தம் படிஞ்ச வரலாறு இருக்கிறது அப்படிங்கிறத நாம ஒவ்வொருத்தரும் ஞாபகம் வச்சிருக்கணும். ஆத்தங்கரையில ஒருத்தன் தட்டை வச்சு மணலை சலிச்ச இடத்துல ஆரம்பிச்ச இந்த பயணம் பூமிக்கு கீழே ஆயிரக்கணக்கான அடி ஆழத்துல லட்சக்கணக்கான மக்களோட வியர்வையிலையும் கண்ணீர்லையும் இன்னைக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. தங்கங்கிறது வெறும் நகை மட்டும் இல்லை, அது ஒரு வரலாறு. மனுஷ நாகரிகத்தோட, பேராசையோட, உழைப்போட, வழிகளோட வரலாறு. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஊர்ல தங்கம் அல்லது வேற ஏதாவது கனிமங்கள் சம்பந்தமான கதைகள் இருந்தா அதையும் எங்களோட பகிர்ந்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரியான சுவாரஸ்யமான வரலாற்று இன்னும் இது மாதிரியான சுவாரஸ்யமான ஹிஸ்டரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.